திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த பதிவில் நாம் பிரதோஷ திதியை பற்றி பார்க்க போகிறோம். அதோட வரலாறை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் தேவேந்திரன் தனது வாகனமான ஐராவதம், அதாவது வெள்ளை யானை என்று சொல்லப்படக்கூடிய ஐராவதத்தின் மேலே அமர்ந்து ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறாரு. அவரோட எதிரில் துர்வாச முனிவர் எதிரில் வராரு. துர்வாச முனிவர்னாலே கோபத்துக்கு பெயர் போன முனிவர். அந்த முனிவர் அன்னைக்கு தேவேந்திரனோட ஊர்வலத்தை பார்த்துட்டு மன மகிழ்ச்சி அடைகிறாரு. அதனால் துர்வாச முனிவர் தேவேந்திரன் கிட்ட தான் கையில் வச்சிருக்கிற மலர் மாலையை தேவேந்திரன் கிட்ட தராரு. ஆனால் தேவேந்திரரோ அதை அலட்சியமாக வாங்கி தன்னோட ஐராவதத்தின் தலை மேலே வைக்கிறாரு. அந்த ஐராவதமும் தன் தலை மேலே இருக்கிற அந்த மலர் மாலையை தன் துதிக்கையால் எடுத்து தன் காலுக்கு கீழே போட்டு மிதிக்குது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து உச்சத்துக்கு போயிடுது. அப்போ அவர் வந்து தேவேந்திரரை பார்த்து சொல்கிறாரு, செல்வத்தின் மேலே பற்று இல்லாதவங்க தான் முனிவர்கள். எனக்கு மகாதேவியின் பிரசாதமான இந்த மலர் மாலை கிடைச்சது. அந்த லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக நான் உனக்கு இந்த மலர் மாலையை கொடுத்தேன். ஆனால் நீ அந்த மலர் மாலையை அவமதிச்சிட்ட. செல்வ செருக்கோடு இருக்கிற நீ இப்போவே இக்கணமே உன்னோட செல்வத்தை எல்லாம் இழக்க கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. துர்வாச முனிவரான மிகப்பெரிய சாதுவோட சாபமும் அங்கே பலிக்குது. தேவேந்திரரோட செல்வம் மொத்தமாக அவரை விட்டு போயிடுது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தேவேந்திரர் வெளியில் வரணும்னா மறுபடியும் பாற்கடலை கடைஞ்சா மட்டும்தான் தன்னோட செல்வங்கள் தாங்கிட்ட வருன்றதுனால மறுபடியும் திருப்பாற்கடலை கடையிறதுக்காக தேவேந்திரர் ஆயத்தமாகிறாரு. அதன்படி மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மந்திரமலையை தாங்கி பிடிக்க வாசுகி பாம்பை பிடிச்சு கயிறாக்கி தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடிச்சு திருப்பாற்கடலையில் கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போது எதிர்பாராத விதமாக ஆலகால விஷம் வந்து திருப்பாற்கடல்லேருந்து வெளிப்படுது. அந்த கடுமையை தாங்க முடியாத எல்லாரும் கைலாய மலைக்கு ஓடுறாங்க. அங்கே காவலுக்கு நிற்கிற நந்தி பகவான் கிட்ட தாங்க சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு அனுமதி கோர்றாங்க. நந்தி பகவான் இந்த சம்பவத்தை சிவபெருமான் கிட்ட எடுத்துரைக்க சிவபெருமான் காலில் விழுந்து எல்லாருமே கதறாங்க, தங்களை ரட்சிக்கும்படி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட சிவபெருமான் யோசிக்காம நந்தி பகவான் கிட்ட அந்த விஷத்தை அப்படியே எடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. நந்தி பகவானும் அந்த விஷத்தை, ஆலகால விஷத்தை எடுத்துட்டு சிவபெருமான் கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை வாங்கி கொஞ்சம் கூட யோசிக்காமல் தயங்காமல் எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுற பொருட்டு அந்த விஷத்தை குடிக்கிறாரு. அகில உலகத்தையே காத்தருள்ற சிவபெருமான் இந்த ஆலகால விஷத்தை குடித்தா அந்த நஞ்சு அவரை என்ன பண்ணிடுமோ அப்படின்ற பயத்தில் அருகில் இருக்கிற அந்த சர்வ சக்தியுடைய உமாதேவி ஓடி வந்து தன்னுடைய கைகளால் சிவபெருமான் தொண்டையை பிடிக்கிறாங்க. இந்த செயலால் ஆலகால விஷம் சிவபெருமான் தலைக்கும் ஏறாமல் கழுத்துக்கு கீழேயும் இறங்காமல் அவரோட தொண்டை பகுதியிலேயே நின்றுடுது. அப்படி அந்த ஆலகால விஷத்தை உண்டு தன்னோட மக்களை ரட்சித்ததுனால சிவபெருமான் திருநீலகண்டர் என்று அழைக்கப்படுறாரு. தன்னை சரணடைஞ்சவங்களை உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றின ஆனந்தத்தில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. நந்தி பகவான் அந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையில நின்று ஆடுறாரு. இந்த சம்பவம் நடந்தது ஒரு சனிக்கிழமை திதியில சொல்கிறாங்க. இப்படித்தான் மகா பிரதோஷம் உருவானது அப்படின்ற சொல்கிறாங்க. பிரதோஷம் மொத்தம் 5 வகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் பிரதோஷம் பார்த்திங்கன்னா நித்திய பிரதோஷம். அதாவது ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைவதற்கு முன்னால் இருக்கும் 1.5 மணி நேரம், அதாவது மாலை 4:30 மணியிலிருந்து நட்சத்திரங்கள் தென்படுறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரத்தை தான் நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்ப்பிறை திரையோதசி திதியில் வர பிரதோஷம் அது பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக சொல்லப்படுறது மாத பிரதோஷம். தேய்பிறை திரையோதசி திதியில் வர பிரதோஷம் மாத பிரதோஷம்னு சொல்லப்படுது. மகா பிரதோஷம் சனிக்கிழமையில் வரும் இந்த பிரதோஷம் தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா பிரளய பிரதோஷம். பிரளய காலத்தில் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமானிடம் ஐக்கியமாகும் காலம், அந்த காலம்தான் பிரளய பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகம் முடிவிற்கு வரும் காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு அற்புதம் நிறைந்த பிரதோஷ காலத்தில் நாமும் நம்மளை சேர்ந்தவங்களும் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வணங்கி எல்லா அருளையும் பெறணும்னு நான் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய பதவிகள் உங்களுக்கு பார்க்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.